ஹன்ஸ் பாக்கெட் உங்களுக்கு கிடைக்குது?
எப்படி கிடைக்குது?
எடுங்க, பாக்கெட்ல இருந்து எடுங்க.
ஹன்ஸ் பாக்கெட் வச்சிருக்கல.
எடுங்க, நீங்களே எடுங்க. எடுக்கிறீங்க, நில்லுங்கண்ணா, எடுங்க. எல்லா கடையிலும் பேன் பண்ணிட்டீங்க, எல்லா கடையிலும் சீல் போடுறீங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்குது? எடுங்க, எடுங்கண்ணா. எடுங்க.
சரி. ஒண்ணு இல்ல தானே, நீ ஏன் தடமாறுற?
எடுங்க. வாங்க வாங்க, எங்க போறீங்க? அண்ணா, இங்க வாங்கண்ணா.
கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ஆள் வந்து அப்ப இந்த பையன் மண்டை கிண்டை உடஞ்சி ஏதாவது ஆயிருந்தாக்கா என்ன ஆயிருது? இப்ப நீ தண்ணி போட்டுட்டு தண்ணி போட்டு நீ எங்க போற?
அண்ணா, எங்கண்ணா போறீங்க? சரக்கு அடிச்சுட்டு எங்க போறீங்க?
தண்ணி அடிச்சுட்டு நீ பைக் ஓட்டிட்டு எங்க போற?
எங்க போறீங்க நீங்க?
உங்க அதிகாரிகளை கூப்பிடு, நாங்க கேக்குறோம், பப்ளிக் நாங்க கேக்குறோம்.
நீங்க எங்க போறீங்க இப்ப சரக்கு அடிச்சுட்டு?
தண்ணியை போட்டு வந்து அந்த
நிறுத்துங்க, இங்கே நிறுத்துங்க.
குடிபோதையில் விபத்து ஏற்படுத்திய காவலர் ஒருவரை நடுரோட்டில் நிற்க வைத்து மக்கள் சம்பவம் செய்துள்ளனர். உதகையில் மதுபோதையில் இருசக்கர வாகனம் ஓட்டி விபத்தை ஏற்படுத்திய காவலரை பிடித்து மக்கள் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். நீலகிரி மாவட்டம் உதகை நகர மத்திய காவல் நிலையத்தில் காவலராக பணிபுரிந்து வருபவர் ராஜ்குமார். இவர் பணி நேரத்தில் மது அருந்திவிட்டு இரு சக்கர வாகனத்தை ஓட்டி சென்றபோது அங்கே நடந்து சென்ற மாணவன் மீது மோதி தள்ளாடி நின்றார். மாணவன் காயமடைந்தான். ராஜ்குமார் நைசாக அங்கிருந்து தப்ப முயன்றார். கான்ஸ்டபிள் தள்ளாடுவதை மக்கள் பார்த்து அவர் போதையில் இருப்பதை அறிந்து வாக்குவாதம் செய்தனர். அவருடைய பாக்கெட்டில் தடை செய்யப்பட்ட குட்காவும் இருந்தது. இதனால் அப்பகுதி மக்கள் அவரை பிடித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் உதகை நகர மத்திய காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன்பேரில் அப்பகுதிக்கு விரைந்து வந்த போலீசார் ராஜ்குமாரை அழைத்து சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர். நீதியை பாதுகாக்க வேண்டிய காவலர்களே இதுபோன்று குடித்துவிட்டு அராஜகத்தில் ஈடுபடுகின்றனர் என்று பலரும் கூறி வருகின்றனர். இந்த நிலை திமுக ஆட்சியில் அதிகளவு இருக்கின்றது என்றும் குடிபோதையில் இருக்கும் காவலர்களை கேள்வி கேட்டால் அலட்சியமாக தரக்குறைவாக பேசுகின்றனர் என்று மக்கள் பலரும் கூறி வருகின்றனர்.